கர்த்தருடைய நாமம் அஹ், மகிமைப்படுவதாக. Seal of love YouTube channel மூலியமாக தேவனுடைய வார்த்தையை அஹ், தியானிப்பதிலே நான் மிகவும் அஹ், மகிழ்ச்சியுடனாக இருக்கிறேன். இன்னைக்கு எதன் அடிப்படையிலே பார்க்க போறோம் என்றால், கர்த்தருடைய அஹ், வார்த்தையின் பிரகாரமாக நம்முடைய வாழ்க்கை முறை அஹ், காணப்படுகிறதா என்பதை குறித்து நாம் சிந்திக்கலாம். அதற்கு ஆதாரமாக லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் ஐந்து ஆறு ஏழு அந்த மூன்று வசனங்களை நாம் வாசிக்கலாம். யூதேய தேசத்தின் ராஜாவாகிய ஏரோதின் நாட்களில் அபியா என்னும் ஆசாரிய வகுப்பில் சகரியா என்னும் பேர் கொண்ட ஆசாரியன் ஒருவன் இருந்தான். அவன் மனைவி ஆரோனுடைய குமாரத்திகளில் ஒருத்தி, அவள் பேர் எலிசபெத்து. அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியையும் நியமங்களின்படியையும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதியுள்ளவர்களாய் இருந்தார்கள். எலிசபெத்து மலடியா இருந்தபடியினால் அவர்களுக்கு பிள்ளைகளா இருந்தது. இருவரும் வயது சென்றவர்களாய் இருந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இங்க நாம் ஒரு குடும்பத்தை குறித்து பார்க்கிறோம். கணவன் மனைவியாக அங்கே சகரியாவும் எலிசபெத்தும் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் வயது சென்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் லேவியர்களுடைய அந்த அந்த வம்சவழியை சார்ந்தவர்களாக இருக்கிறார். கர்த்தருடைய வேலை செய்கிறவர்களாக இருவரும் இருக்கிறார்கள். அப்ப இவர்கள் ஆஹ் எப்படி அவங்க வாழ்க்கை முறை காணப்படும்னு பார்க்கும் பொழுது அங்க ஆறாவது வசனத்துல நாம் பார்க்கிறோம், அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியையும் நியமங்களின்படியையும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதியுள்ளவர்களாய் இருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். அவர்கள் எந்த சூழ்நிலை அவங்க அப்படி இருக்காங்கன்னு பார்க்கும் பொழுது, வயது சென்றவர்களா இருக்காங்க, பிள்ளை இல்லாத நிலைமையில இருக்காங்க. இப்ப பிள்ளை இல்லைனால மற்றவங்களாம் எப்படி பார்ப்பாங்க? எவ்வளோ ஒரு ஆஹ் ஏளனமா பார்ப்பாங்க, ஒரு குறைவுள்ளவர்களா பார்ப்பாங்க. ஆனா அவங்க என்ன பண்றல பண்ணல அப்படின்னு பா பார்த்தோம்னா, தேவனை முணுமுணுக்கல, குறை சொல்லலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க ஆஹ் தேவன் கொடுத்த அந்த கட்டளைப்படியும் நியமங்கள் படியும் எப்படி இருக்காங்க அப்படின்னா, குற்றமற்றவர்களாய் நடந்து நீதியுள்ளவர்களாய் இருந்தார்கள் என்று பார்க்கணும். இது ஏதோ ஒரு மனுஷன் வந்து அவங்களை குறித்து சாட்சி சொல்லலை, இங்கு தேவனே இவர்களை குறித்து சாட்சி கொடுக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்றாங்க. நம்மை குறித்து நம்ம நிதானத்தை பார்ப்போமே. ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலும் எது வந்தாலும் என்ன பண்றோம் அப்படின்னா, தேவனை குறை சொல்றோம், முறுமுறுக்கிறோம், பின்வாங்கி போறோம். எவ்வளவு காரியங்களை நாம் என்ன பண்றோம், விசுவாச விசுவாசத்துல ஆஹ் இல்லாம பின்வாங்கி போறது, இப்படிப்பட்ட சூழ்நிலை காணப்படுது. ஆனால் அவர்கள் வயது சென்ற நிலைமையிலும் கூட எப்படி இருக்காங்க அப்படின்னா, தேவன் மேல நம்பிக்கை உள்ளவர்களாக அங்க இருக்காங்க.
தன்னை அங்க தேவன் எழுதப்பட்ட அந்த நியாயப்பிரமாணத்தின் பிரகாரமாக தங்களை குற்றமற்றவர்களாக அங்க இருக்கிறாங்க, நீதியுள்ளவர்களாக வாழ்றாங்க. தேவன் அங்க பார்க்கிறோம், இஸ்ரேல் மக்களுக்கு இந்த உலகத்திலிருந்து தன்னை பிரித்து தனக்கென ஒரு ஜனமாக தெரிந்து கொண்டு அவர்களுக்கு சொல்றாங்க, அவர் கட்டளை கொடுக்கும்போது என்னை தவிர உனக்கு வேற தேவர்கள் இருக்க வேண்டாம் சொல்றாங்க. ஆனா இஸ்ரேல் மக்களோ அங்க தேவனை விட்டு விட்டு அவர்கள் அந்நிய தேவர்களை அவங்க சேவித்தார்கள் என்று பார்க்கிறோம். தேவனுடைய கற்பனையிலும் கைகள் ஆஹ் அவருடைய உடன்படிக்கையெல்லாம் கைகொள்ளாமல் போனார்கள் என்று பார்க்கிறோம், முறுமுறுத்தார்கள் என்று பார்க்கிறோம். அதனாலே அவர்கள் கானான் தேசத்துக்குள்ள இருபது வயசுக்கு மேற்பட்டவர்கள் அங்க போகக்கூட முடியாத ஒரு சூழ்நிலை அங்க காணப்பட்டது. இப்படி எல்லாருமே அந்த பின்வாங்கி போற சூழ்நிலை, கற்பனை தேவனுடைய கற்பனைகளையும் கட்டளையும் கைகொள்ளாத சூழ்நிலை, இந்த இருவரும் என்ன பண்றாங்க, இவ்வளவு கஷ்டத்தின் மத்தியிலும் வயதான நிலைமையிலும் கூட அவங்க தேவனுக்கு நீதி உள்ளவர்களாக குற்றமற்றவர்களாக அங்க எவ்வளவு ஒரு சாட்சியை தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார் அங்கே. அப்ப நம்ம நிதானித்து பார்ப்போம், நம்ம வாழ்க்கையை நாம் சீர்தூக்கி பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கை முறையில நமக்கு அவர்களுக்கு பழைய ஏற்பாட்டை அவர் சேர்ந்தவர்கள், அவருக்கு தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை கை கொண்டார்கள். இன்னைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலியமாக நமக்கு தேவனுடைய வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த வார்த்தையை நாம் தேவனுடைய உபதேசத்துல நாம் படிக்கிற நாம் நாம் நம்முடைய பரிசுத்தத்தை நாம் காத்து கொண்டிருக்கிறோமா? நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோமா? நாம் தேவனுக்கு அந்த நீதி உள்ளவர்களாக இருக்கிறோமா? குற்றம் சாட்டப்படாதவர்களாக இருக்கிறோமா என்பதை குறித்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் இப்படி தேவனுக்காக ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழாமல் நாம் நம்முடைய நிலைமையே நாம் குறித்து சிந்தித்து இருப்போமானால் அது எப்படி இருக்கும் சிந்தித்து பாருங்கள். இவர்கள் அவருடைய நிலைமை குறித்து பார்க்கவில்லை, முறுமுறுக்கவில்லை, மாறாக அவர்கள் தேவனுக்கு முன்பாக தன்னை நீதியுள்ளவர்களாகவே காண்பித்தார்கள். அதன் விளைவு என்ன கிடைச்சது அவங்களுக்கு? தேவனுக்கு வழியை ஆயத்தம் பண்ணக்கூடிய யோவான் ஸ்நானகனை அவர்கள் பிள்ளையாக பெற்றெடுத்தார்கள். எவ்வளவு எவ்வளவு பெரிய ஒரு பாக்கிய தேவன் தேவன் அவர்கள் கொடுத்தார், அவர்கள் உண்மையாக வாழ்ந்த பிரகாரமாக. அது போல தேவன் அவருடைய வார்த்தையின் பிரகாரமாக நாம் வாழ்ந்தோமானால் நமக்கும் நன்மை செய்ய அவர் காத்துக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இதனாலே நாம் நம்முடைய வாழ்க்கை தேவனோடு வார்த்தையின் பிரகாரமாக அஹ் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை இருக்குதா என்பதை குறித்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால் பிரியமானவர்களே, நாம் இந்த உதாரணத்தை பார்த்தோம். இது போல நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோம். கர்த்தருக்காக நாம் வாழ்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.